எத்தனை குத்துக்குள்ள கந்தையா எத்தனை நான் இருப்பேன், கந்தையா எத்தனை நான் இருப்பேன். ஒரு பத்தி மெல்லி தான் பழனி வேலவரே. கல்லு மேல மேல கௌதாரி வெள்ள மயக்கதையா, கல்லு மேல மேல கௌதாரி வெள்ள மயக்கதையா, பிடித்து தருமையா திருத்தணி பழனி வேலவரே. ஆ கூடசாதி மோகனா ஓ பொட்டிக்கார மாமா,
கண்ணே
மாமா
ஏன் கண்ணு
நீதான் என் கண்ணுக்கு தெரியல, அழகா இருக்கிற.
ஒரு மனுஷன் நாலு
இந்த ஊரான ஊருக்குள்ள ஒரு வயசு புள்ள வந்திருக்குன்னு என்னை விடுறதுக்கு யாருமே இல்லையா?
விடுறதுக்கு நான் இருக்கிறேன் கண்ணு.
நீ சரிப்பட்டு வருவான் அண்ணா.
ஏன் ஏ ஒரு மனுஷன் வந்துருக்கிற எனக்கு தெரியாத பொட்டிக்கார போய் மூஞ்சில முத்தம் வைக்கிற.
அண்ணா முத்தமெல்லாம் வைக்கல. உன்னை இதை எப்ப பார்த்தது?
ஆமா, எப்ப பார்த்தேன்?
உன்னோடது எப்ப பார்த்தது? ஆ இப்பதான் உன்னை அதை பார்க்கறேன்.
ஆ ஆ ஆமா ஆமா ஆமா.
ஆறு முன் ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு ஐயாயிரம் பணம் வாங்கிட்டு போனியே, எதுக்கு வாங்கிட்டு போனேன்?
ஆ ஆமா, ஆப்ரேஷன் பண்றதுக்கு தான்.
யாருக்கு?
நம்ம குழலக்காரருக்கு தான்.
அப்படி இல்லைண்ணா, ஐயாயிரம் பணம் வாங்கிட்டு போனீல்ல ஒரு வே வீட்டு வேலைக்கு ஒரு அழகான பொண்ணு.
ஆ ஆமா. ஆ அடா பொண்ணு கேட்டீங்களா? வீட்டு வேலைக்கு பொம்பளை கேட்டீங்களா?
ஆமா. ஆ அருமையான பொம்பளை.
அருமையான பொம்பளை, சூப்பரான பொம்பளை, உன்னை விட சூப்பரான பொம்பளைன்னு சொல்கிறேன்.
அண்ணா அழகா இருப்பாளா? என்னை விட அழகா?
அவன் வெளியே வந்துட்டா போதும், இந்த அஞ்சு லைட்டை ஆஃப் பண்ணிடணும்.
ஆ அஞ்சு லைட்டு ஆஃப் பண்ணிட்டா ஹிட் ஆயிடுறது.
அது அவள் பவரே போதும், அவள் அழகாக இருப்பாள்.
அவ்வளோ அழகு. இந்த மாதிரி ஜனங்களை வேற வேற.
அது வேற வேற வேற.
அந்த பொண்ணு எப்படி இருப்பா?
ஆமாம், தக தக தகன்னு தார் ரோடு கலராக இருப்பா.
யார் ரோட்ல ஏன் அந்த மாதிரியா?
தார் ரோடு கலரா தக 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 தகன்னு சூரிய மாதிரி இருக்கா.
ஆ ஆ அண்ணா அண்ணா அவ புடவை எப்படிண்ணா கட்டியிருப்பா?
ஆமாம். ஆ நீ என்ன கண்ணு இப்படி கேட்டிருக்கிற?
ஆ எப்படி கட்டியிருப்பா?
அவ கட்டிக்கிறா பாரு புடவை, அகில உலகத்துல எந்த பொம்பளை இது மாதிரி கட்டிருக்க முடியாது.
அந்த மாதிரி ஸ்டைலா?
ஆமா,
எப்படிண்ணா?
எப்படின்னா நான் போய் கட்டிய விட முடியும், அவத்த எப்படியே போய் பார்க்க முடியும்?
இல்ல பார்த்துட்டு வந்திருக்கீல்ல, எப்படி கட்டியிருக்கா?
ஆமா, அது நான் போய் எப்படியே பார்க்க முடியும்?
ஆனா ஆ
ஒரு பக்கம் ஓரமான இல்லை, பிள்ளை கூட்டிட்டு வரேன்.
டீச்சரு
அட பிள்ளை கூட்டிட்டு வரேங்கிறதுல அவத்தையும் ரெண்டு கூட்டிட்டு வரேன்.
சீக்கிரம் கூட்டிட்டு வா. ஆ
அக்கா, ஓ அக்கா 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 அக்கா, ஏனே நான் கூப்பிடுறது உனக்கு காதே கேட்கலையா? C C C C C C C C உச்சில என்னதான் வச்சிருக்கிற? அக்கா அக்கா, ஐயோ, பூச்சி. ஓ பூச்சி பூச்சி. அடாடாடாடாடாடா, இங்க போய் புடுக்கணுமா? ஏ போறதுக்கு இடமே கிடையாதா? கையை கொண்டு அங்க போய் மூந்து பாக்குறேன். அக்கா அக்கா, என்ன லைட்டு நல்லா தாங்க எரியுது, நல்லா தாங்க எரியுது. சோ ஓஹோ ஐயோ அக்கா அக்கா லைட் நல்லா அப்படி தூக்கிட்டு அந்த ஒயரை பிடிக்க அங்கே வை இடத்த அடிச்சு நீ சாவுவ. பொம்பளை பாரு, லட்சணத்தை பாரு, லைட்டுக்கிட்ட போய் சண்டைக்கு போகிறான். அக்கா நான் என்ன சொல்கிறேன்னா, என்னடா இவகிட்ட பெரிய ராவடியா இருக்குது, இந்த லைட்டுக்கிட்ட சண்டைக்கு போகிறோம், அந்த லைட்டுக்கிட்ட சி ஐயோ அம்மா மூஞ்சி மூஞ்சி அடிக்கிறாள். அக்கா அக்கா உன்னதான் அக்கா.
ஆறு அக்கா, நீ ஆறு போய் அக்காங்கிற சீப்பட்டு சின்னப்பட்டு ஊர்வலம் வந்து தெரியுமா?
உன்ன
ஆளை பாரு, முகரை பாரு, எங்கே போகிற எடப்பாடி வந்து அக்கா பொக்கான்னு கூப்பிடுறேன். நான் உன்னை விட மூத்தவர் அக்கான்னு கூட மானம் கட்டு போயிருவேன். மூஞ்சி பாரு, முகரை பாரு, இதாட்டம். ஆறுற உனக்கு அக்கா?
என் மூஞ்சி இது மாதிரி இருக்குதாண்டி.
நான் அக்கான்னு கூப்பிடுறேன்.
என் உன்னை அக்கான்னு கூப்பிடணும், என் உன்னை அக்கான்னு
நான் உனக்கு அக்காவா? உன்னை விட மூத்தவள் அக்கான்னு கூப்பிடுறேன். அவள் வயசாயிடுச்சா?
ஓ உன்னை அக்கான்னு கூப்பிடக்கூடாதா? சரி சரி கண்ணா தங்கச்சி.
தங்கச்சியா?
ஆமா தங்கச்சி.
ஏன்டா நான் இருக்கிற ரச்சனத்துக்கும் உன் முகரை கட்டுறது நான் உனக்கு தங்கச்சியா?
சுடுகாட்டு போய் வெந்து வேகாத அந்த பணம் இருக்குது, அது மாதிரி மூஞ்சி இருக்குது, என்ன பழிக்கிறியாண்டி?
நீ தங்கச்சிங்கிற கூப்பிடாத,
ஏன் உன்னை தங்கச்சின்னு கூப்பிடக்கூடாதா? என்ன என்ன என்னன்னு தான் கூப்பிடுறது?
அம்மான கூப்பிடு.
அம்மா என்னை பெத்தவளே.
இரு, தூக்கி பிடிக்கிற குமிஞ்சு கடிப்ப. அவன் வாய் கொண்டு வந்து எங்கே வைக்கிறான் பாரு.
கடிச்சுட்டா வாய் வெந்து போயிடும்.
என்னை பார்த்தா அம்மா வாட்டமா இருக்குது.
இன்னும் நான் என்னதான் ஏ பண்ணிக்கு தாண்டி இப்படி இருக்கும் வவுறு வவுத்த மூடுற கரும.
இது பேர் புள்ள பெத்த ஓவர் மாதிரி தெரியுது. என்ன அம்மான்னு கூப்பிடுற?
ஏ வவுத்த மூடுற மொத பொம்பளை பாரு, லட்சணத்தை பாரு.
அம்மாவா?
என்னதான் கூப்பிடுறது நான்? அக்கான்னு கூப்பிடக்கூடாது. தங்க ஆ சின்ன பாப்பு
அப்படி வேணா கூப்பிடு.
உங்கள் லட்சணத்துக்கு இருக்குது சின்ன பாப்புன்னு வேறு நம்ம கூப்பிடணுமா?
அப்படி கூப்பிட்டா நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்குமா?
நான் இன்னும் வயசுக்கே வரல.
வயசுக்கு வரலையா? எப்போதான் நீ வயசுக்கு வர்றது?
ஐபிஎஸ் போய் கார்த்திகை மாதம் கூம்புல வரலான்னு இருக்கிறேன்.
உப்பு வரலான்னு இருக்கிறியா? ஏன் இப்போ வர வேண்டியதானே?
ஆஹா, அப்போதான் நான் கட்டிக்கு போகிற ஊர்லேருந்து வருவான்.
ஏன் என்னாச்சு?
ரிக்கு வண்டிக்கு போயிருக்கிறான்.
அது யாரு?
எங்கள் பெரிய மூட்டு பையன்
உன் பெரிய மூட்டு வர்றதுக்கு நீ வயசுக்கு வர்றதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
அவன் தான் என்ன கட்டிக்கு போகிறான்.
ஏ ஓங்கி அப்பி போடும் தெரியுமா?
ஏ என்ன ஆகுது?
பெரிய மூட்டு பையன் என்னடி ஆகுது? பெரிய மூட்டு பையன் முறையிலடு அண்ணன் முறை ஆகுதுலடு.
ஏ அண்ணனா கட்டிக்கிட்டா என்ன ஆகுது?
ஆ கட்டிக்கிட்டா புருஷன்.
அதோட விடு.
ஏ பெரிய மூட்டு பையனை போய் எப்படியே கல்யாணம் பண்ணுறது?
கட்டிக்கிட்டா என்ன ஆகுது?
கட்டிக்கிட்டா புருஷன்.
அதோட விட்டுரு.
நீங்க மானக்கேட்ட பொம்பளையா இருக்குது நீ. சரி எப்படியா கட்டி தொலைச்சுக்கோ.
போறான் பிடிச்சி ஒன்றா இருக்கிறான்.
ஆமாவா நான் பொறா பிடிக்கணும் தான்.
அந்த பாலா போன ஆண்டவன் ஏந்தா எனக்கு ஒருத்திக்கு மட்டும் இத்தனை அழகு கொடுத்தானோ?
ஏய், இதுக்கு மேல அழகுன்னு மட்டும் சொல்லிட்டுன்னு வச்சுக்க, பெருமா கோயிலுக்கு முன்னாடி வெட்டு பலி கொடுத்துருவேன் தெரியுமா? பொம்பளை பாரு, லட்சணத்தை பாரு.
உசிலம்பெட்டி பெண் கூட்டி நான் முத்து பேத்தி, நீ ஓர கண்ணால் பார்த்தாக்க நான் புள்ளத்தாச்சி.
அப்படி அப்படி. ஆண்டவா ஆண்டவா ஆண்டவா.
உசிலம்பெட்டி பெண் கூட்டி நான் முத்து பேத்தி, நீ ஓர கண்ணால் பார்த்தாக்க நான் புள்ளத்தாச்சி.
ஆமா கண்ணு.
கூட மேல கூதி வச்சு குச்சி காட்டுல
ஏய் ஏய், அது போய் என்கிட்ட கூடால எடுத்துக்கிட்டு போறது நானு.
பாட்டில் நல்லா பாடுவேன்.
ஏன் இப்படி பாட்டு பாட்டா நான் எப்படி போய் கேட்கறது?
அப்ப இந்த பாட்டு ஜிங்குச்சா ஜிங்குச்சா சிகப்பு கலரு ஜிங்குச்சா, பச்சை கலரு ஜிங்குச்சா, மஞ்சள் கலரு ஜிங்குச்சா, வண்ண வண்ண சேலைங்க வசதியான சேலைங்க, வானவில்ல புழுங்கெடுத்து சாயம் போட்ட சேலைங்க, ஜிங்குச்சா ஜிங்குச்சா உங்க அப்பனுக்கு தொங்குச்சான் தொங்குச்சா.
என்ன பாட்டு பாடுவேன்? அப்படி ஆஹா, ஒரே அழுத்துதான். எங்க அப்பா செத்து பல வருஷம் ஆகி தொங்குறது நீ எப்படி பார்த்துருக்குற?
இது நல்லா இல்லையா?
இந்த பாட்டு நல்லா இல்லடி, நல்ல பாட்டு வா.
என் ஊரு தூத்துக்குடி நான் தாரேன் சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா கொஞ்சம் ஊத்தி குடி மாமா.
அப்படி ஆ அப்படி. ஆஹா, ஆமா கண்ணு,
என் ஊரு தூத்துக்குடி நான் தாரேன் சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா என் சூத்த கடி மாமா.
மாமா. ஏய் ஏய், முன்னாடி திரும்ப.
என் ஊரு தூ
ஏனே போச்சே உனக்கு இல்லையா? நான் என்னைக்கிட்ட போய் வைக்கிறது? ஏங்க இந்த பாட்டு வேணாம், சாமி பாட்டு பாடு, ஒரு பாட்டு பாடுறியே.
அட கோயில் முன்னால பக்தி பாட்டு அப்படி கேளு, நல்லா கேளு.
ஆ, கோயிலுக்கு முன்னாடி. ஆமாம், சாமி பாட்டு ஒரு பாட்டு பாடு. அப்படி பாடணும். ஆ, பாடு சாமி.
கும்பிட போன தெய்வம் என் குறுக்கே வந்ததம்மா,
ஆமாம் ஆத்தா. ஆஹா,
குறுக்கே. நல்லா பத்தியா கேளுப்பா.
பெருமா கோயிலுக்கு பூஜை பண்ணி பத்தி அதோடு தானே இருக்கிறோம்.
சாமி பாட்டு பத்தி பா பத்தியா கேளு, பத்தியா கேளு.
ஆ, பாடு பாடு.
கும்பிட போன தெய்வம் என் குறுக்கே வந்ததம்மா, குறுக்கு எனக்கு அருள் வரும், எனக்கு அருள் வரும்.
ஆஹா, ஆத்தா, அருள் வருமா?
பாடு சாமி பாட்டு பாடினா அருள் வரும்.
ஆ, நாங்கள் நாலு பேர் இருக்கிறோம் கண்டு.
குடிக்கிறது ரெடியாரு. ஆ கும்பிட போன தெய்வம் என் குறுக்கே வந்ததம்மா, குறு எலுமிச்சைக்கா வேணாம்.
ஆ, பாடு பாடு. ஆத்தா ஆத்தா. ஏய், எலுமிச்சா எதுக்குடே உனக்கு?
சாமி எனக்கு அருள் வந்துட்டா காவு கொடுக்கணும் இல்ல.
ஓ, வாயில் வைக்கிறதுக்கா?
ஆ
ஆ, ரெடியாக வச்சிருக்கிறேன் பாரு.
ஆ கும்பிட போன தெய்வம் நல்லா பத்தி கேளுப்பா.
ஆ, ரெடியாக இருக்குது. ஏ, பத்தி நாடு நான் இருக்கிற பாடு.
கும்பிட போன தெய்வம் என் குறுக்கே வந்ததம்மா, குறுக்கே.
ஆ சரி.
பூசாரி குஞ்சு வேணும்.
பூசாரி குச்சி இந்த நேரத்துக்கு எந்த நிலைமையில இருக்குது யாருக்கு தெரியும்?
பூசாரி குஞ்சியா?
நீதான் நீதான் கேட்கிற.
அந்த கருமாந்தத்தை நான் என்ன பண்றேன்? அவர்கிட்ட சொல்லி கோழி குஞ்சு ரெடி பண்ணி வை. அருள் வந்துட்டா காவு கொடுக்கணும் இல்ல.
ஓலியா?
ஆ
ரெண்டு இருக்குது, ரெண்டு இருக்குது, வேற தர்றாங்க.
கும்பிட போன தெய்வம் என் குறுக்கே வந்ததம்மா, குறுக்க எல்லாத்தையும் பத்தியா இருக்க சொல்லு.
ஆத்தா. ஆமா. ஏய் எல்லாமே பத்தியோட தானே இருக்கிறாங்க. நீ பாட்டு பாடுறியா?
சொல்லிடணுமில்ல.
நான் வண்டி ஏறட்டுமா?
சரி கேளு.
ஆ பாடு பாடு.
கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்ததம்மா, குறுக்க வந்த தெய்வம் என் கூதியில் ஆடுதடா, பால ஊதுடா.
ஆத்தா ஆத்தா அம்மா இருக்கிற உன் பாட்டை ஏண்டி உன் இதுல போய் நாங்கள் குச்சி அடிச்சு நாங்கள் எப்படி கூத்தாடுறது? இடம் இருக்குது அந்த இடத்துல.
இந்த பாட்டு உனக்கு.
இந்த பாட்டு வேங்கதான். இந்த ரஜினி பாட்டு ஒரு பாட்டு இருக்குதா, ஜெயிலர் படத்துல அந்த அக்கா ஒரு பாட்டு பாடுமில்ல, ஆ காவாலையா, ஆ அந்த பாட்டு பாடுறு.
ஆ அட காவாலையா ரா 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 காவாலையா காவாலையா நத்த நாகவாலையா ரா காவாலையா நத்த நாகவாலையா ரா காவாலையா
ஆ ஆ ஆ ஏய் நிறுத்து, ஏய் நிறுத்து,
ரா ரா காவா.
ஏய் நான் வந்து கேட்டதுக்கு தவறு. நாக்கு வாயா நாக்கு நாக்குன்னு பாட்டு பாடுறேன்.
ஏன்னா அந்த பாட்டு அப்படித்தானே வருது.
என்ன வந்து நாக்கு நாக்கு நாக்குன்னா
காவாலையா நாகவாலையா.
பாட்டு என்ன நல்ல பாட்டா ஒரு பாட்டு பாட மாட்டியா?
இந்த சினிமா பாட்டு ஒத்து வரல.
சினிமா பாட்டு வேணாம், தெம்மாங்க பாட்டு பாடுவியா?
அப்படி கேளு,
ஆ அப்படி பாடு.
சினிமா பாட்டு வேண்டாம்.
ஆ ஆமாம். என்ன பாட்டு? ஆ கர்ணம் ஒரு பாட்டு பாடுவியா?
ஆ சூரியனும் பெக்கவில்லை, அந்த சந்திரனும் சாட்சி இல்லை,
கர்ண கர்ணம் பாட்டு. ஆஹா ஆமா கண்ணு.
பாதகத்தி பெத்த புள்ள பஞ்சாந்தின்னு வளர்ந்த புள்ள,
ஆஹா அடாடாடாடா.
கண்ட வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க, அவனை கண்ட வர சொல்லுங்க, என்ன கமுந்து பிடிச்சி நக்க சொல்லுங்க, கண்டா வர சொல்லுங்க, என்ன கமுந்து பிடிச்சி நக்க சொல்லுங்க.
ஆமா கண்ணு. சரி சரி. ஓ தப்பி போட்டு தெரியுமா? எனக்கு கேட்கறதுக்கு வருது தப்பா, நான் போய் நக்கணும் நக்கணுங்கிற.
அம்மா அடி ஆலமரம் மரத்து மேல உச்சிகளை,
சரி. ஆஹா ஆஹா.
அங்க ஒத்த கிளி நின்னா கூட கத்தும் பாரு அவன் பேரு.
சரி. ஆமா கண்ணு, ஆமா கண்ணு.
கண்ட வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க, அவனை கண்ட வர சொல்லுங்க, என்ன கவுந்து பிடிச்சி நக்க சொல்லு.
சரி. அடிக்கடிக்கு எனக்கே தான் ஆப்பு வைக்கிறது.
என்ன மத்தாளக்கார வர்றச்சு ஒரு பாட்டு பாடு, அதுலயே அந்த மெட்லயே கல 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 கலன்னு அப்படியே
வாத்தியார் பாட்டு பாடு.
எனக்கெல்லாம் பாட்டு பாடுறல.
வா வாத்தியாரே ஊட்டாண்ட நீ வராங்காட்டி நான் விட மாட்டேன், வா வாத்தியாரே ஊட்டாண்ட நீ வராங்காட்டி நான் விட மாட்டேன், ஜான் பாசா ஜக்கு நீ சாயந்தரமான நக்கு, ஜான் பாசா ஜக்கு நீ சாயந்தரமான நக்கு.
ஆ ஜக்கு ஏய் உன்னை நக்கிறதா நக்கி விட்டு நான் எங்கடி போறது?
வீட்டுக்கு வந்த உடனே
எந்த பாட்டு பாடினாலும் வேணாங்கிற.
தெம்மாங்க பாட்டு பாடு. இந்த பாட்டெல்லாம் உனக்கு லாய்க்கு படாது. தெம்மாங்க பாட்டு பாடு. இந்த பாட்டெல்லாம் உனக்கு செட் ஆகல.
சீரக செம்பா நெல்லு குத்தினா சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன்.
அப்படி.
சேலத்து மாம்பழ சாறு எடுத்து நல்ல ரசமும் வச்சிருக்கேன் மாமா, ரசமும் வச்சிருக்கேன்.
ஆஹா ஆஹா.
சாப்பிட வாரீங்களா இல்ல தோப்புக்கு போறீங்களா மாமா? சாப்பிட வாரீங்களா இல்ல சாப்பிட்டு போறீங்களா?
ஏய் பாடுங்க வாங்க. என்னடி வயசுக்கு வரல வயசு வரல பன்னிக்குட்டி வர்ற மாதிரி சரப்பரன்னு வருது.
இதுதான் தெம்மாங்க பாட்டு.
அம்மாவுக்கு பாட்டு தான் மூஞ்சி பால் ஊத்துறதா? கண்ணெல்லாம் எரியுதுலே.
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு, ஊருக்காயா நான் இருக்கேன்.
சரி.
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு, ஊருக்காயா நான் இருக்கேன். எலுமிச்சம்பழம் வேணுமா, நார்த்தங்காய் வேணுமா, கொழிஞ்சிக்காய் வேணுமா, கொய்யாப்பழம் வேணுமா, இஞ்சி பூண்டு எத்தனையோ இருக்கு.
ஆஹா
எட்டு வகை ஊருக்காய தொட்டு பாறையா, இல்ல கிட்ட வந்து என்ன மட்டும் நாக்கி பாறையா.
ஆஹா. எட்டி போய் விட நக்கிறேன்.
அண்ணே, நேத்து இதே மாதிரி தெலுங்குல பாட்டு, அதை போய் பாட்டு காட்ட பார்க்கலாம்.
தெலுங்குல கூட பாடுவாளா? தெலுங்குல கூட பாடு. என்ன தெலுங்குல பாடுவியா? அப்படின்னு அது பாடு பாடு.
போசிக்க மாமா ஒரு ரவுண்டு, ஊருக்காயா நான் உண்டுத்து. எலுமிச்சம் பூண்டு காவாலனா, நார்த்தங்காய் காவாலனா, கொழிஞ்சி பூண்டு காவாலனா, கொய்யாக்காய் காவாலனா, இஞ்சி பூண்டு எல்லாமே உடந்தான். எட்டு வகை ஊறுகாய் தான் அட்டி சூடையா இந்த திகட்ட வச்சு நான் பூக்குத்த நாக்கி சூடு.
நான் சுருக்கு போட்டு செத்து கூட போடலாண்டி ஒன்று நக்கிறது.
நான் பாட்டே பாடல.
அது பக்கத்துல வந்து நான் நக்கிறேன். ஏய் இதெல்லாம் உனக்கு தேவையில்ல.
நான் வேலை விட்டுறேன்.
ஆமா,
எங்க வேலையை செய்ய ஜாயின் பண்ணி விட்டியா?
என்ன கண்ணெல்லாம் எரியுது?
கண்ணில் பட்டுருச்சா?
கண்ணில் பட்டு எரியுது.
ஐயோ, உனக்கு மூணு நாளைக்கு தான் கண்ணு தெரியும், அவ்வளோதான்.
யா என்னாச்சு? யா என்னாச்சு? யா
அப்புறம் அதுக்கு மேலே ஒரே இருட்டு தான்.
ஏன் கண்ணுல
பாரு, முன்னாள் கொள்ளக்காரனை விட்டேன், அதனால எப்படி பார்க்குறான் பாரு.
சரி. ஆமா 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 ஆமா.
அதே மாதிரி பிசு பிசுன்னு போச்சு.
சரி, அது போனா போகட்டு. உனக்கு ஒரு வேலை இருக்குது, மகாராணி இருக்குது, உன்னை ஜாயின் பண்ணி விடுறேன்.
எங்க? ஆ சரி, அப்படியா?
வேலை செஞ்சு அங்கே பொடிச்சுக்கோ.
போலாமே
ஆமா, வா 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 சீக்கிரம் வா வா வா.
போலாமா?
ஆ, இது என்ன மூஞ்செல்லாம் பிசு பிசுன்னு?
மகாராணி மகாராணி, பால் பண்ண வச்சிருக்கிறேன்.
பால் பண்ணு.
ஆமா.
என்ன பால்?
என்ன பால்? பாலில் பால் என்ன பால் ஐயா இருக்கு? தாய்ப்பால்.
ஆ, பொண்ணு ரெடி ஆயிடுச்சா?
தாய்ப்பால். பொண்ணு சூப்பரான பொம்பளை.
எங்க இருக்குது?
ஆ ஏன் அங்கே போய் அங்கே போய்னா எங்கே இருக்குது பொம்பளை?
எங்க இருக்குது? வா காட்டுவா. எங்க இருக்குது? வா காட்டு.
இங்கே போய் அங்கே போய் நான் காட்டுறது?
ஏதோ புள்ள.
இங்க வா. மகாராணி வித்த நில்லு காட்டுறேன்.
ஆ காட்டுவியா? காட்டு பாக்க.
வித்த நில்லு.
ஆ
அக்கா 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 ஐயோ அக்கா அக்கா ஐயோ அம்மா.
ஆ கூப்பிட்டிய?
ஏண்டி ஏ பேய் மாதிரி திரும்பி காட்டுற?
எது கூப்பிட்ட?
அப்புறம் மகாராணி நிற்குது பாரு, அதான் மகாராணி.
இது ஆணியம்மா.
ஆடியம்மா இல்லை, மகாராணி.
ஆ இருந்தாலும் என் அழகை விட கம்மி தான்.
யா என்ன கண்ணு
ஆமா ஆயா.
ஏடு நெசமாலுமே சொல்லு.
ஆமாம்,
சரி எப்படியோ போ, அந்த அம்மா கிட்ட போய் உன் அழகை காட்டு, அப்பதான் உனக்கு வேலை கொடுக்கும். அந்த அம்மா அழகு காட்டினா தான் உனக்கு வேலை.
அழகு காட்டினா வேலை கிடைக்கும். இப்போ அழகை பார்த்துட்டு அலறுவா பாரு.
போய் காட்டு, போ போ போ.
அண்ணா பொண்ணு வர்றாளா?
ஆ வர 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 வர.
ஐயோ
ஏன் கண்ணு ஏன்?
நீ எல்லாம் நாசமா போயிருவ, நீ எல்லாம் அழிஞ்சு போயிருவ, நீ எல்லாம்.
ஐயோ பொறுமை பொறுமை பொறுமை. ஐயோ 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 இரு இரு இரு.
ஏன்னா வீட்டு வேலைக்கு பொம்பளை கூட்டிட்டு வர சொன்னா சுடுகாட்டுல பாதி போனா வந்து வேகம் பணத்தை கூட்டிட்டு வந்திருக்க.
ஆ போனம்மா.
அங்க போய் பாரு.
ம் மகா எப்படியா ஆவேசம் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
அவ்வளவுதான் சோழி முடிஞ்சு.
ஏடி என் மகாராணி வந்திருக்குது, இப்படி போய் காட்டினேன் அழகாரன் இப்படி போய் காட்டினேன் இப்படி.
நீ தான் அழகு காட்ட சொன்ன. என்ன இப்படி?
அடே அப்புறம் பொம்பளை என்ன அப்படி சிரிச்ச முகத்தோட போகணும்,
அட சிரிப்போட.
சிரிப்போடு போகணும். ஏன்னா நீ பேய் மாதிரி போய் நின்னா அந்த அம்மா பயந்துக்காது.
அப்படியா?
ஆ
இங்கே பாரு, யாரும் அப்படி சிரிக்க மாட்டாங்க.
ஆ சிரிச்சுக்கிட்டு போ.
அது மாதிரி நான் சிரிக்கிறேன் பாரு.
ஆ சிரிச்சுட்டு போ, சிரிச்சுக்கிட்டு போ.
அவங்கெல்லாம் புறாம் போடணும்.
ஆமாம்மா சிரிச்சுக்கிட்டு போ.
நான் இப்ப வராளா?
ஆ பாரு,
ஆ இப்போ வருவா பாரு, கல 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 வருவா பாரு.
ஐயோ பேய் பேய் அண்ணா பேய்னா பேய் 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 பேய்.
ஏ எங்க நம்ம பேய் இருக்குது? எங்க பேய் இருக்குது?
ஐயோ மொட்டை அங்க பாரு, அங்க பாருண்ணா.
எங்க முட்டை? ஓ இப்படி ஒரு பைத்தியம் இருக்குதா அவனுக்கு? இப்ப பாரு தெளிவாயிரும்.
நான் பேயெல்லாம் கூட்டிட்டு வந்தா எப்படி நான் வீட்டு வேலைக்கு தேடி?
இப்ப பாரு பொம்பளையா இருப்பா பாரு. இதுதான் பொம்பளை, இதுதான் பொம்பளை.
இதானே பொம்பளை, நான் பாத்துக்கிறேன், நீ போய் உட்காரு.
ஆ மகாராணி தான் வேலை செஞ்சு படிச்சுக்கோ.
இங்கே தான் வேலையா?
எங்க தான் வேலை.
அடியே இவளே
ஏன் தவளை
அவளே, ஓ அக்கா,
பொக்கான்னு கூப்பிடு.
அம்மா.
அம்மாவா?
ஆ ஐயோ அண்ணா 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 வாண்ணா அண்ணா.
ஏ கப்பக்காய் போகுதே. வேலையும் வேணாம், வெங்காயம் வேணாம். நான் அதே முண்டை அம்மானு கூப்பிடுறேன்.
போயிட்டு அண்ணா போனா
ஏய் ஏய் என்னாச்சு? அக்கா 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 அக்கா.
ஓ பூஜாரோ,
யாக்கா
பூஜாரு.
அம்மானு கூப்பிடுறான். என்ன நான் அம்மாவா?
புள்ளியா அந்த பொம்பளை வந்து அம்மானு கூப்பிடுறியா?
ஆ
சரி வா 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 நான் பார்த்துக்கிறேன். வா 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 வா.
ஏம்மா
ஏன்னா கோச்சிக்கிட்டு போறா?
என்னன்னு கூப்பிட்டவள?
அம்மான்னு கூப்பிட்டேன்.
நீ மனசார சொல்லு, இது உனக்கு அம்மாவா?
ஆ அம்மாவா?
அம்மாவா?
யாருன்னு தெரியலையே, பேயாட்டம் இருக்கிறாளே.
இப்போதான் வயசு பதினாறு வயசு ஆகுது.
பதினாறு வயசா?
ஆமா.
வேணாண்ணா, வேண்டாண்ணா.
அம்மானு கூப்பிடாத, அம்மானு கூப்பிடாத, சின்ன பாப்பு, சின்ன பாப்புன்னு கூப்பிடு.
ஆ வேற எப்படி கூப்பிடுறது? சின்ன பாப்பு. அடியே சின்ன பாப்பு
அப்படி வேணா கூப்பிட்டு தொலை.
கூப்பிட்டு தொலை.
ஆ
ஆமாம்மா, இருந்தாலும் போனால் போகட்டும், இருந்தாலும் சபைக்கு தாழ்ந்த வணக்கம்.
ஆ ஆ வணக்கம்.
நாட்டுக்கு நாடு மகாநாடு, பேரும் மருமையை சேர்ந்த அழகு திரு பொன்னாடு. உள்ளூரிலே வாழ்ந்து புகழ்பெற்ற ஆண்களா பிறந்த அப்பன்மார்களும் பெண்களா பிறந்த அரும்பெரு தாய்மார்களும் பள்ளி செல்லக்கூடிய மாணவிமார்களும் ஒருமனதாக அமர்ந்ததற்காக எதற்காக என்ன காரணம்?
ஆ ஆமாம். ஆ என்ன காரணம்?
என்ன காரணம்?
அவங்கள தூக்கம் வரல போவோம்
தூக்கம் வரலைன்னா கோயில் வாசம் பண்ணி
வந்து உக்காந்துக்கிட்டாங்க கோயிலுக்கு முன்னால் காத்தோட்டமா.
காத்தோட்டமா.
ஆ என்ன காரணம்?
என்ன காரணம் சொல்லு. எப்ப வந்த?
நெப்பு கட்ட கூதியா தெரியாமலா நீ வெளியே வந்துருக்கிற நீ?